என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஜோதிடம், இந்த ஜோதிடம் என்பது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம் முன்னோர்களால் வழி வழியாக பின்பற்றப்பட்டு வருகின்ற ஒரு விஷயம். இங்கே ஒரு விஷயம் எழுதியிருப்பாங்க பஞ்சாங்கத்தில், நீங்கள் பார்ப்பீங்க. எப்போவோ நடக்க போகிற கிரகணத்தை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பஞ்சாங்கம் வெளியே வந்துடும். இந்த மாதங்களில் காற்று புயல் அடிக்கும் அப்படிங்கிறத பஞ்சாங்கத்தில் எழுதியிருப்பாங்க. கரெக்டாக அந்த மாதங்களில் மழை பெய்யும், புயல் அடிக்கும். இதுவெல்லாம் முன்கூட்டியே கணித்து பஞ்சாங்கத்தில் எழுதப்பட்டிருக்கும். இந்த பஞ்சாங்கம் அப்படின்னா என்ன? திதி, யோகம், கரணம், வாரம், அதே மாதிரி நட்சத்திரம். இப்போ இதெல்லாம் அஞ்சையும் உள்ளடக்கிய தான் பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த 5 விஷயங்களை முன்னிறுத்தி தான் அது எழுதப்பட்டிருக்கும். அதில் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். நிறைய நேரங்களில் நாம் இந்த ஜோதிடத்தை பார்க்கலாமா, எங்கு பார்க்கலாம், எப்படி பார்க்கலாம், எந்த மாதிரி ஜோதிடம் பார்க்கலாம், இங்கே பார்த்தா சிறப்பாக இருக்குமா, அங்கே பார்த்தா சிறப்பாக இருக்குமா அப்படின்னு மக்கள்கிட்ட நிறைய எண்ண அலைகள் ஓடும். இந்த ஜோதிடம் என்பது மருத்துவம் போல தான் நம்ம எல்லாருமே அதை யோசிப்போம். இந்த ஜோதிடத்தை பொறுத்தளவில் இப்படி பார்க்கறது சிறப்பா, அப்படி பார்க்கறது சிறப்பா, இது நன்றாக இருக்குமா, அது நன்றாக இருக்குமா, தலைப்பை பார்த்தோன்னே குழப்புற மாதிரி இந்த ஜோதிடத்தை பற்றி நமக்கு தெரியும். 12 ராசிகளில் நாம் எந்த ராசி லக்கணமாக வேணாலும் இருக்கலாம். ஜோதிடம் பார்க்கணும்னா ஒரு சோசியரை போய் நாடுவோம். இந்த அவசர உலகத்தில் யாரும் நின்று நல்ல சோசியர் யாருன்னு கேட்டுலாம் பார்க்க முடியாது. ஆன்லைனில் வரக்கூடிய விளம்பரங்களை வச்சு நிறைய ஜோதிடங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுவெல்லாம் உண்மையா அப்படின்னா, இதெல்லாம் நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவியில் நிறைய விளம்பரங்கள் வரும். இந்த சோப்பை போட்டு குளிச்சிங்கன்னா பல பலன்னு வெள்ளையாகலான்னு காட்டுவாங்க. இந்த சாம்பை போட்டு குளிச்சா இவ்வளவு நீளத்துக்கு முடி வளரும்னு காட்டுவாங்க. ஆனால் முடி புறம் கொட்டும். இந்த சோப்பு போட்டு குளிச்சா முகமெல்லாம் பல பலன்னு இருக்கும்பாங்க. ஆனால் முகமெல்லாம் பொறி பொறியாக வந்துடும்.
இது போல் தான் விளம்பரத்தை பார்த்து ஜோதிடம் பார்ப்பவர்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆப் வந்துருச்சு. ஆப் மூலமாக ஜோதிடம் சொல்கிறேன். அவங்களெல்லாம் ஒவ்வொரு நாளும் பல கோடி ரூபாயை மக்கள்கிட்ட இருந்து சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இந்த அவசர உலகத்தில் நமக்கு உடனடி தீர்வு வேணும் அப்படின்னா ஏதோ ஒரு நமக்கு கிடைக்கிற ஒரு அவசர ஆப்பில் உள்ளே போய் நமக்கு வேண்டியதை கேட்டால் நமக்கு சொல்லிட்டாங்களா ஓகேன்ட்டு போகிற மாதிரி காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். அது சரியான ஜோதிடமாக இருக்குமா? சரியான தீர்வை தருமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோட்டு கடையில் விற்கிற ஒரு பொருளை வாங்கிட்டு ரொம்ப குறைச்சி வைப்பாங்க. மறுநாள் போய் அந்த ரோட்டு கடையில் அவங்க சண்டை போடுவாங்க, என்னையா துணி கொடுத்த, என்ன பொருள் கொடுத்தா, அந்த மாதிரி போச்சு அப்படின்னு. சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குற துணியில் நாம் கேட்கவும் முடியாது, பேசவும் முடியாது. பில்லு போட்டிருக்கோம், ஒரு ரூபா கூட குறைக்க முடியாது, பேரம் பேச முடியாது. அவன் கேட்குற காசு கொடுத்து வெளியே வந்துடுவோம். திருப்பி போய் எங்கேயோ பேருனா நம்மளை வந்து மரியாதை குறைச்சா நினைப்பாங்கன்னு நினைப்போம். அதுபோல் இன்னைக்கு நிலைமைக்கும் விளம்பரத்தில் வரக்கூடிய ஜோதிடத்தை விட அருமையான ஜோதிடர்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் உங்கள் ஊர் பக்கத்தில் உங்கள் தெருவில் கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமுமே இல்லை. அவர்களை போய் சந்திக்க முடியறதில்லை, பார்க்க முடியறதில்லை, கேட்க முடியறதில்லை. இதுதான் நம்மக்கிட்ட உள்ள ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு ஆன்லைனில் நிறைய ஜாதகங்கள் நம்ம பார்க்குறோம். நிறைய மக்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நாடுகளில் நம்ம ஜோதிடம் பார்த்துட்டோம். நிறைய அதற்கான விடிவு காலத்தையும் நம்ம சொல்லிட்டோம். ஆனால் நிறைய கேட்பாங்க என்னோட நிறைய ஜோதிடர்கள் கூட, பெரிய பெரிய ஆளுகள்லாம், நாங்கள்லாம் இந்த அளவுக்கு பெருசாக வந்துட்டோமே, நீங்கள் ஏன் இன்னும் அந்த நிலைமைக்கு வரல, அந்த இடத்துக்கு வரல ஏன் அப்படின்னு கேட்கக்கூடியவங்களாம் நிறைய இருப்பாங்க. அந்த காலகட்டத்தை நாம் நோக்கி பார்க்குற போது அதற்குள்ளே நம்ம இன்னும் போகலை, நாம் அந்த காலகட்டத்துக்குள்ளேயும் போகலை, அந்த இடத்துக்குள்ளேயும் போகலை. அந்த விஷயம் கொஞ்சம் உட்கார்ந்து கூப்பிட்றேன், முடிச்சுக்கிறேன். அந்த விஷயம் எதில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம இன்னும் போகலை. இன்னும் நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த காலகட்டம் சரியானதாக தீர்மானிக்கப்பட்டிருக்காங்க கூட நமக்கு தெரியல. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம இதில் சரியா சொல்லணும். இந்த ஜோதிடம் பார்க்குறோம், ஜோதிடத்திற்கு சரியான தீர்வுகள் கிடைச்சிருக்கா அப்படின்னா, இன்னைக்கு நம்ம நிறைய ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கோம். ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு, நிறைய பேருக்கு திருமணம் நடந்துருச்சு, எல்லாருடைய பிரச்சனைக்கும் சரி பண்ணியிருக்கோம், கோயில் குளம் போயிருக்கோம். ஆனால் நம்ம வாங்கக்கூடிய பீஸ் கம்மி தான். அங்கே இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்கறது உண்டு, நாங்கள்லாம் இவ்வளவு வாங்குறோம், ஒரு வாஸ்து பார்க்க போனால் இவ்வளோ வாங்குறோம், ஒரு ஜாதகம் பார்க்கணும் இவ்வளோ வாங்குறோம், நாங்கள்லாம் வாழ்க்கையில் முன்னேறிட்டோம், நீங்கள்லாம் இன்னமும் அப்படியே கிடைக்குங்கன்னு கேட்குறாங்க. ஜோதிடம் என்பது ஒரு புனிதமான ஒரு தொழில்.
இந்த தொழிலை தான் பண்ணியிருக்கோம். நான் கேட்குற காசை கொடுக்க கூட இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வசதி இல்லைங்கிற மாதிரி நிலைமை தான் இருக்குது. இன்னும் நாம் அப்படி பண்ணியும் கூட நிறைய மரக்கன்றுகள் நடுறோம், பொது தொண்டுகள் செய்கிறோம். ஆனால் இந்த பொது தொண்டுகள் செய்கிறோம், அந்த பணங்களை வச்சு மரங்கள் நடுறோம், கடவுள் புண்ணியமாக அது ஏதோ ஒன்று பண்ணுறோம். ஆனாலும் கூட நாம் அதை சம்பாதிக்க முடியலையே, பெரிய அமௌண்ட் வாங்கலையே, பெரிய இதுக்கு போலேங்கிற எண்ணெல்லாம் எனக்கு இல்லை. இந்த ஜோதிடம் என்பது எந்த அளவிற்கு மக்கள்கிட்ட கொலை செய்யப்படுதுங்கிறதான் வருத்தமாக இருக்கு. எத்தனையோ தலைப்புகள் பாரம்பரிய ஜோதிடத்தில் வச்சு எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு அதுக்கு ஒரு லக்கணம், அதுக்கு ஒரு ராசி, அதுக்கு ஒரு இதுன்னு பல வகையில பிரிச்சு இன்னைக்கு ஜோதிடத்தை பல வகையில பார்க்குறாங்க. மக்களும் அதை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. எல்லா ஜோதிடத்தினுடைய கருத்துக்களை பற்றி ஏற்கனவே நம்முடைய பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு 10 ஆண்டுகள் வாழ்ந்தவரும் இல்லை, 10 ஆண்டுகளுக்கு மேலே வீழ்ந்தவரும் இல்லைன்னு ஒரு பழமொழியை சொல்லிப்பாங்க. ஏன் தெரியுமா? 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒருத்தருடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு. இப்போ அதை வச்சு ஒரு ஜோதிடம் ஓடுது. 10 வருஷத்துக்கு ஒரு லக்கணம் போட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி சொல்கிறத பற்றி ஒரு ஜோதிடம் ஓடுது. இப்படி ஒவ்வொரு விஷயமா பிரித்து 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 ஜோதிடம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு அடித்தளம் எங்க இருக்கிறது, தாய்மை எங்க இருக்கிறதுன்னா இந்த பாரம்பரிய ஜோதிடத்துல தான் இருக்கு. அவங்க தான் இதுதான் கிரகம், இதுதான் கட்டம். நீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோதி பிரசனம்னு பார்க்குறோம். அந்த காலத்தில் நீங்கள் போன நேரத்துக்கு அப்படியே முத்தை உருட்டி சோதியை உருட்டி விட்டு இந்த திசையில் உன் மாடு நிற்குது, இந்த திசையில் உன் கண்டு நிற்குதுன்னு சொன்னாங்க. எதுவுமே பார்க்கல. இன்னும் அந்த முத்தை அந்த சோதியை உருட்டி போட்டு பார்க்குற பழக்கம் நடைமுறையில் நிறைய இருந்தது. இந்த திசையில் உன் மாடு நிற்கிது போய் பாருன்னு சொன்னால் போய் பார்த்துடலாம். இன்னைக்கு அது சோதி பிரசன்னமாகவே இன்னைக்கு ஒரு பெரிய ஜோதிட கலையாக வளர்ந்திருக்கிறது. பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆனால் இது எல்லாவற்றுக்கும் ஒரு முத்தாய்ப்பான ஒரு முத்தாக உருவாக்கியது ஆதி காலத்து ஜோதிடம். அதுல இருந்து இன்னைக்கு பிரித்து ஒன்றொன்னா நம்ம வந்து ஒரு ஒரு விஷயமா பலன் எடுத்துகிட்டு இருக்கோம், பலன் பார்த்துட்டு இருக்கோம், பலன் போயிட்டு இருக்கு. இதை நம்பி இந்த உலகமும் ஓடிட்டு இருக்கு. அடித்தளம் அமைக்கப்பட்ட அந்த தாய்மையான ஒரு நிலையை உருவாக்கிய ஜோதிடம் என்பது பாரம்பரிய ஜோதிடம். இந்த பாரம்பரிய ஜோதிடம் எங்கிருக்கிறது?
நம் முன்னோர்கள் எழுதி வைத்ததில் தான் இருக்கு. ஒவ்வொரு பாரம்பரிய ஜோதிடத்திலையும் போய் பாருங்க, ஒவ்வொரு விஷயத்திலையும் போய் பாருங்க. கிரகங்கள் என்ன, அதனுடைய திசா புத்திகள் என்ன, அதனுடைய கோச்சாரம் என்ன, எந்த கிரகம் எதில் சேர்ந்தா என்ன பண்ணும், எந்த கிரகத்தை போய் தொட்டா என்ன செய்யும், அதை அப்படியே கிரகத்தை தொடுவதை வைத்து ஒரு ஜோதிடம் வந்தது. அதான் நாடி ஜோதிடம்னு கொண்டு வந்தாங்க. அப்புறம் சந்திரன் நாடின்னு ஒன்று சொன்னாங்க. சந்திரன் போய் எந்த கிரகத்தை தொட்டா, இது எல்லாமே பாரம்பரியத்தில் உள்ளதுதான். எதுவும் ஒரு பெரிய மாற்றங்கள் நம்ம சொல்லிட முடியாது. பாரம்பரியத்தில், பாரம்பரிய பழைய ஜோதிடத்தில் எல்லாத்தையுமே ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவத்தை எழுதி வச்சிருக்காங்க. இதை நமக்கு மாற்றி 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 ஒரு ஒரு ஜோதிடத்தை மாற்றி மாற்றி பேசுகிறோம், மாற்றி மாற்றி ஒரு விளம்பரமாக இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். அந்த விளம்பர உத்தியில் மயங்கி மக்கள் எல்லாம் ஒவ்வொரு ஜோதிடம் இது இப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோன்னு ஓடிட்டு இருக்காங்க. ஜோதிடம் படிச்சுட்டு இருக்காங்க நிறைய பேர். இன்னும் நான் படிச்சுட்டு ஓடிட்டே இருக்கேன், ஒவ்வொரு கிளாஸுக்கும் பணம் கட்டிட்டு இருக்கேன், என்ன ஜோசியம் பார்க்க முடியல. அப்படிதான் இருக்கும். ஒரு மனிதனுடைய நிலை என்ன தெரியுமா? அக்கறைக்கு இக்கரை பச்சை. இந்த ஜோதிடத்தை விட அந்த ஜோதிடம் பெருசா இருக்குமா, அங்கே போய் அங்கேயும் ஒன்று இருக்காது, இதே மாதிரி தான் இருக்கும். அங்கிருந்து திரும்பி பார்த்தோன்னா இது பசுமையா இருக்கும். அடித்தளமாக உருவாக்கப்பட்ட ஜோதிடம் என்பது இந்த பாரம்பரிய ஜோதிடத்திலேயே எல்லா விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்துல சகுனம் நிமித்தம் நாங்க, நீ புறப்படும் போது எந்தெந்த விஷயத்தை பார்க்கிறாயோ அதற்கு தகுந்த பலன் நீ போற இடத்துல நடக்கும். அதான் சகுன நிமித்தம். இன்னைக்கு அதை வைத்து ஒரு ஜோதிடம் ஓடுது. முத்து போட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க, அதை வச்சு இன்னைக்கு சோழி பிரசனம்னு ஒரு ஜோதிடம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிரகங்களை பற்றி காரகத்துவங்களை பற்றி படித்தாலே புரிஞ்சிடும். அப்போ இந்த கிரகம் இதில் சேர்ந்தா அது நடக்கும்னு சொல்லி நாடி ஜோதிடம் ஒரு ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கணும், கால் கரெக்டாக இருக்கணும், கை கரெக்டாக இருக்கணும். ஒரு கை நீளமாக ஒரு கை கம்மியாக இருந்தால் எப்படி இருக்கும்? அது குறைவுள்ள மனிதன் சொல்லிடுவோம் நம்மளை. அது போல தான் வீடு. ஒரு பாக்ஸ் மாதிரி வீட்டை கட்டிக்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சிறுக கட்டி பெருக வாழ்ன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதை தான் வாஸ்துன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடிப்படை ஆதாரம் என்பது பூர்வீகத்தில் நம்முடைய ஜோதிடம் தான். அதை இன்னைக்கு பல ஜோதிடமாக பிரித்து அதை புஸ்தகங்களாக வெளியிட்டு அப்பப்ப ஆயிரக்கணக்கான புஸ்தகங்கள் வந்துருச்சு. இதுல படிச்சு மக்கள் குழம்பிட்டாங்க. ஜோதிடம் படிக்கிறவனும் குழம்பிட்டான், ஜோதிடம் பார்க்கிறவங்களும் குழம்பிட்டாங்க. எதை பார்க்கிறது, எதை விடுறது, என்ன பண்றதுனே தெரியல. இந்த நிலைக்கு ஜோதிட உலகம் போயிட்டு இருக்கு. நாம் அதை பத்தி என்ன சொல்லிட்டு இருக்கோம்? ஜோதிடம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஜோதிடம் விரிவாகி கொண்டிருக்கிறது, ஜோதிடம் பரிமாண வளர்ச்சி அடைகிறது.
ஒரு வீட்டுக்கு ஒரு ஜோசியர் இருக்கிறதா பரிமாண வளர்ச்சி. அந்த காலத்தில் ஒரு 5 ஊருக்கு ஒரு ஜோசியர் இருப்பார். அங்கே ஒரு நல்ல விஷயம் ஏதாவது நடக்கணும்னா அவங்க எல்லாரும் திரண்டு வந்து அவர்கிட்ட போய் நிற்பாங்க ஊரோட. அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் வாக்குமொழி, அதை கடைபிடித்தாங்க. இன்னைக்கு ஜோதிடம் பார்ப்பவரை விட ஜோதிடம் பார்க்க வாரவருக்கு ஜோதிடம் தெரியுது. நிறைய அவரே சில விஷயத்தை கேட்க ஆரம்பிக்கிறார். இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்தால் இதை செய்யுமாமே, ஏன்னா இது எல்லாமே யூடியூப்ல வரக்கூடிய செய்திகள். யார் யாருக்கு என்னென்னலாம் தோணுதோ அவங்க அப்படியே பேசுறாங்க. அதை கேட்ட மக்கள் கேட்டுட்டா அவங்களுக்கே பாதி ஜோதிடம் புரியுது. அதற்கப்புறம் அவங்களும் குழம்பி பார்க்க வந்து நீங்கள் ஒரு சரியான பலனை சொன்னால் கூட அவங்க தவறுதலாக ஒரு வீடியோவை பார்த்துட்டு வந்து உங்களை குழப்பிடுறாங்க. ஜோதிடம் சொல்லக்கூடியவரும் குழம்புகிறார், ஜோதிடம் பார்க்கக்கூடியவரும் குழம்புகிறார்கள். அந்த நிலைக்கு இன்னைக்கு ஜோதிடம் தள்ளப்பட்டிருக்கு. அப்ப இந்த ஜோதிடம் சரியானது தானா, சரியாக சொல்லப்படுகிறதா, இந்த ஜோதிடத்தை நாம் நம்பி எதையாவது செய்யலாமா அப்படின்னா பெரிய அளவில் ஒரு ஜோதிடம் வளர்ந்திருக்கிறதுன்னு சொல்றாங்களே தவிர, என்னை பொறுத்த மட்டும் நல்ல ஜோதிடர்கள், சரியான ஜோதிடர்கள் மறைக்கப்பட்டு விட்டார்கள் தான் சொல்லுவேன். திறமையான அற்புதமாக ஜோதிடம் சொல்லக்கூடியவர்கள்கிட்ட யாரும் இப்போ ஜோதிடம் பார்க்க போறதில்லை. விளம்பரம் செய்பவர்களையும் பெரிய மாநாடுகளும் பெரிய கருத்தரங்கங்களும் நடத்தி அதன் மூலமாக பிரபலப்படுத்தப்பட்டவர்கள் மட்டுமே பெரிய ஜோதிடர்களாக இன்னைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கள நோக்கி மக்கள் போறாங்க. உண்மையான நல்ல ஜோதிடர்கள் எங்கெங்கோ இருக்கிறார்கள், அவர்களை தேடி யாருமே போறதில்லை. இதனால் சரியான ஜோதிடர்கள் கூட ஜோதிடம் பார்க்க முடியாமல் போச்சு. சரியான ஜோதிடத்தை தெரிந்து கொள்ள முடியாத நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டாங்க. அப்ப இந்த நிலைமைக்கு காரணம் என்ன அப்படின்னா, மக்களாகிய நாமும் அவர்களை குழப்பக்கூடிய ஜோதிடர்களும் தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டு பேசுகிறோம். நான் நிறைய உங்கள்கிட்ட சொல்கிறேன். கரணத்துக்கு ஒரு ஜோதிடம் பேசுகிறோம், திதிக்கு ஒரு ஜோதிடம் பேசுகிறோம், யோகத்துக்கு ஒரு ஜோதிடம் பேசுகிறோம் இல்லையா? இது எல்லாத்துக்குமே காரக கிரகம் யாருங்க? கிரகங்கள் தானே. கரணத்துக்கு காரக கிரகமும் கிரகம் தான், திதிக்கு காரக கிரகமும் கிரகம் தான், யோகத்துக்கு காரக கிரகமும் கிரகம் தான், நட்சத்திரத்துக்கு காரக கிரகமும் கிரகம் தான், கிழமைக்கு காரக கிரகமும் கிரகம் தான். அப்ப இந்த கிரகம் தான் இது எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்கல்ல நவக்கிரகங்கள். இதுல ஏன் இவ்வளவு பிரிவுகள் பிரிச்சு மேய்ஞ்சு ஜோதிடத்தை குழப்பி மக்களையும் குழப்பி படிக்க வந்த ஜோதிடம் படிச்சவங்களும் குழம்பிட்டாங்க. உண்மையா இல்லையா? நிறைய நீங்க நினைச்சு பாருங்களேன், பெரிய குழப்பத்துக்குள்ளதான் ஜோதிடம் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு.
பெரிய பரிணாம வளர்ச்சியில் போயிருச்சுன்னு சொல்கிறத விட பெரிய குழப்பத்தில் போய்கிட்டு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல இல்லையா? இன்னும் நான் சொல்ல போனால் 12 ராசி, 27 நட்சத்திரம், 9 நவக்கிரகம், இவர்கள் தான் எல்லா விஷயத்துக்கும் தலைமை பொறுப்பில் வர்றாங்க. இந்த கிரகங்களை வச்சு ஒரு ஜோதிடத்தை கணிக்கிற போது இதுல எந்த கிரகம் எங்கே இருக்கு, எந்த கிரகம் மாறி இருக்கு, எந்த கிரகம் நேரம் இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, என்ன திசா புத்திகள் நடக்குது, இப்ப என்ன நடக்க போகுதுங்கிற விஷயத்த இதுவே சொல்லிடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாணியில ஒவ்வொரு விஷயத்துல ஜோதிடத்தை கொண்டு போகும்போது ஜோதிடம் பார்ப்பவர்கள் ரொம்ப ஒரு மென்டாலிட்டியா பாதிக்கிறாங்க. அவ்வளவு கேள்விகள் இருக்கு, அவ்வளவு வருத்தங்கள் இருக்கு, அவ்வளவு விஷயத்தை பத்தி அவங்க பேசுறதுக்கு ரெடியா இருக்காங்க. அப்ப இதை தாண்டி போறதுக்கு நம்ம கையில என்ன இருக்கு? நிறைய எனக்கு ஜோதிடம் பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு ஒரு 1 ஹவராவது இதை பத்தி பேசணும்னு நினைச்சேன், முடியல. ஜோதிடத்தை குழப்ப வேண்டாம், சரியான பாதையை நோக்கி கொண்டு போனா ஜோதிடர்களுக்கும் நல்லா இருக்கும், ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்களுக்கும் நல்லா இருக்கும். ஜோதிடம் ஒரு பரிமாண வளர்ச்சியை பெறும், சரியான பாதையை நோக்கி பயணிக்குங்கிறதான் என்னுடைய தலையாய கடமை. எல்லார்ட்டையும் அதான் கேட்டுக்கிறேன், ஜோதிடத்தை சரியான பாதையில கொண்டு போகணும். நீங்க எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் போறங்க, எந்த ராசியில வேணாலும் பிறந்துக்கங்க, எந்த கரணத்துல வேணாலும் பிறங்க, ஆனால் ஜோதிடத்தை குழப்பாதீங்க. ஜோதிடம் என்பது நிறைய பேர் கேட்பாங்க ஆன்லைன்லேயே எனக்கிட்டயே பேசும்போது, இவெல்லாம் ஒரு பெரிய ஆள், இவன்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாள்லாம் இருக்காங்க. அது அவங்கவுங்களுடைய விஷயங்கள், அவங்கவுங்களை பொறுத்தா தான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது ஒரு தலையாய கடமையாக நம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போன ஒரு விஷயம். அதை சரியான பாதையில சரியான விதியை நோக்கி கொண்டு போனோம்னா வெற்றி பெற முடியும், வாழ்க்கையில பெரிய அத்தியாயத்தை நோக்கி பயணிக்க முடியும். ஜோதிடம் என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா நம்மளை தான் தேடுறாங்க, ஒரு திருமணம் பண்ணணும்னா நம்மளை தான் தேடுறாங்க, குழந்தை இல்லைன்னா நம்மளை தான் தேடுறாங்க, திருமணம் ஆக லேட்டாச்சுன்னா நம்மளை தான் தேடுறாங்க, பொருளாதார பிரச்சனை வந்தால் ஜோசியரை தான் தேடுறாங்க. இப்போ இதுக்கு ஒரு சரியான சொல்யூஷன் கொடுக்கணும்ல, சரியான ஒரு தீர்வு கொடுக்கணும்ல. அதை விட்டுட்டு எதையாவது ஒன்று சொல்லி அவங்கள குழப்பி விடுறதுனால மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறது ஜோதிடரை நம்பி வரக்கூடிய, ஜோதிடம் பார்க்க வரக்கூடிய மக்கள். அந்த மக்களுக்கு ஒரு சரியான தீர்வுகளையும் முடிவுகளையும் கொடுக்க வேண்டிய கடமை ஜோதிடர்களாகிய நமக்கு இருக்கு. அதில் குழப்பமோ ஒரு தெளிவில்லாத நிலையோ தேவையற்ற விஷயங்களையோ சொல்லி மக்களை குழப்பத்துக்குள்ளே ஆக்குறதுனால நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க முடியலை.
ஜோதிடம் நன்றாக படித்தவர்கள், நன்றாக தெரிந்தவர்கள், சிறப்பானவர்கள் சந்து பொந்தில் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வெளியே வர முடியலை. அவங்கள பற்றி ஒரு விழிப்புணர்வு வெளியில் போகல. இன்னைக்கு பார்க்க ஒரு பெருசாக பந்தாவா ஒரு பெரிய விஷயங்களை விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடர்கள் தான் இன்னைக்கு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, வெளியில தெரியுறாங்க. அவங்க தான் ஒரு பெரிய ஜோதிடர்கள்ங்கிற மாதிரி ஒரு வெளியே ஒரு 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 தோற்றம் உண்டாகுது. இப்போ நானே இருக்கேன்னா என்னை பற்றி தெரியுதுன்னா யூடியூப்ல நான் பேசுறதுனால தான் எனக்கு தெரியுது, இல்லைன்னா மக்களுக்கு தெரியாது இல்லையா? அப்படிதான் ஒவ்வொருத்தர் விஷயங்களும் இருக்குது. பல ஜோதிட குழப்பங்கள் இருக்குது. எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக எழுதப்பட்ட பாரம்பரிய ஜோதிடத்தில் எல்லா விஷயமும் இருக்குது. அதை சரியாக கொண்டு போனால் மக்களுக்கு ரீச் ஆகும், மக்களுக்கு சரியான பலன் கிடைக்கும், ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு ஒரு தீர்வு நல்லா கிடைக்கும். அதனால் எல்லாத்தையும் போட்டு குழப்பாமல் ஒரு சரியான தீர்வில் கொண்டு போகணும் அப்படின்னு எல்லா நண்பர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மக்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க ஜோதிடம் பார்க்கணும். அதனால் நம்ம லைவை தொடர முடியல. நன்றி, வாழ்த்துக்கள். பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. கண்டிப்பாக ஜோதிடம் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க 95 97 35 41 37ங்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.